பார்த்தீங்கன்னா அவங்க டாக்டர் அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா டக்குன்ட்டு போலீஸுக்கு ஃபோன் பண்ணிக்கிறாங்க. எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போகிறதுக்கு அவங்க ஒரு பிளான் பண்ணும்போது குழந்தை ஆட்டோமேட்டிக்காக உள்ளே ரீச் ஆயிடுறாங்க. அதை பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகி போகுது. எங்கே இவ்வளோ நேரம் போயிருந்த அழகி அப்படின்னு அவங்க கேட்கும்போதே நானே ஒளிஞ்சு விளையாடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி குழந்தை சொல்லிடுது. அதை கேட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. குடும்பத்தில் எல்லாருக்கும் ஒரு நிம்மதி ஏற்படுது. கௌதம் வந்து பூச்சாண்டியை பிடிச்சிட்டு போவார் அப்படின்னு சொல்லி மிரட்டினதை வந்து அவங்ககிட்ட வந்து அவங்க பாப்பா சொல்லாம மறைச்சிருது. எல்லாரும் அவன்கிட்ட நல்ல முறையில் நடந்துக்கிறாங்களான்னு அவங்க கேட்குறாங்க. எல்லாருமே என்கிட்ட பிரியமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருது. அதுக்கப்புறம் அவங்க வந்து எல்லாத்துட்டையும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இப்போ வரைக்கும் யாரு இந்த பிள்ளையோட தகப்பன்றதை சொல்லலை, நீங்க சொல்லாதனால அடுத்த வந்து டிஎன் டெஸ்ட் தான் எடுக்கிறதுக்கு நான் ப்ராசஸ் பண்ணுவேன் அப்படின்ட்டு அவங்க சொல்லிடுறாங்க. சூர்யாவும் அதுக்கு சரிங்க நீங்க மூவ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. இது ஒரு பக்கம் இருக்கு. சூர்யா நேரம் வந்து மகாட்ட, மகா என்ன மகா வந்து நான் உன்கிட்ட பிரியமா இருக்கிறேன், நீ ஒண்ணுமே என்னை கண்டுக்கிற மாட்ற அப்படின்னு சொல்லும்போது, வீட்டில் ஏற்கனவே பிரச்சனை அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியாதா, அப்படி இருக்கும்போது நான் இப்போ என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட்டு குழந்தைட்ட நீங்கள் ஃப்ரெண்ட் ஆகுங்க, அதுக்கப்புறம் என்னை நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணி என்கிட்ட வாங்க அப்படின்ற மாதிரி நம்ம மகா விளக்கம் கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கௌதம் நேராக போய் குழந்தைட்ட சாரி கேட்குறாப்புல, மன்னிச்சிருமா, நான் உன்கிட்ட விளையாட்டுக்கு தான் நான் உன்னை மிரட்டினேன், ஆனால் வந்து அதை நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, நீ வந்து பெருந்தன்மையாக இருந்துக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஃபர்ஸ்ட்டு குழந்தை கோவப்பட்டாலும் அடுத்து பிரியமாயிக்கிறது. அப்போ வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு சுட்டி காரை கொண்டு வந்து கொடுத்து நீ விளையாடுறதுக்கு இருந்தால் அதை வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இதை பார்த்துட்டு நம்ம ஐஸ்வர்யா, என்னங்க குழந்தைட்ட நீங்கள் ரொம்ப மிங்கிள் ஆகுறீங்க, இது வந்து பின்னாடி வந்து இது உண்மையாக இருந்தால் என்ன பண்றது, இது மட்டும் உண்மையாக இருந்தால் உங்களை நான் பாருங்க என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது கௌதமும் எங்கிட்டும் போக முடியாமல் அங்கிட்டும் போக முடியாமல் முழிச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனால் குழந்தை யாரோடது அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் சீக்கிரட்டாகவே இருக்கு. நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கடையில் வந்து குழந்தை எல்லாருக்கும் அழகா சின்ன சின்ன டாட் பண்ணி எல்லாத்துக்கும் நல்லா மேக்கப் போட்டு நல்லா ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருக்கு. நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.